ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றின பயங்கரமான சூப்பரான வீடியோ, வார வாரம் இந்த வீடியோ கொடுக்குறோம். இதன்படி வார வாரம் கரெக்டாக வந்து எல்லாருமே எவிக்ட் ஆகிறாங்கன்ற விஷயங்கள் உங்களுக்கே தெரியும். அதனால் இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுட்டு மறக்காமல் வார வாரம் இந்த வீடியோ உங்களுக்காக வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்க விஜய் சேதுபதி அவர்களுடைய எபிசோடும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிக்கெட்டு ஃபினாலே யாருக்கு கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு பெரிய டவுட்டாகவும் இருக்குது. ஆனால் இன்ஃபர்மேஷன் என்னன்னா டிக்கெட்டு ஃபினாலவை நம்மளுடைய ரயான் வாங்கிட்டார் அப்படின்றது தான் இன்ஃபர்மேஷன். அதே மாதிரி ரன்னராக நம்மளுடைய முத்துக்குமாரன் வந்திருக்கார் அப்படின்றது இன்ஃபர்மேஷன். பட் இருந்தாலும் ஒரு ட்விஸ்ட்டு இருக்குமோ, ஏன்னா பிக் பாஸ் வந்து லாஸ்ட்டு டைமில் வந்துட்டு வெயிட் பண்ணுங்க அப்படி சொன்னதுனால எல்லாருமே இப்போ வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அது என்ன ட்விஸ்ட்டு அப்படின்னு. என்ன வேணாலும் மாறலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ண போகிறாங்கன்றது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் எவிக்ஷனில் பயங்கரமான ஒரு சர்ப்ரைசிங் விஷயங்கள், அதாவது சர்ப்ரைஸ்னா இன்பமானது இல்லை, துன்பமானது, அதிர்ச்சியான விஷயங்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப டூ மச்சாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு பதபதப்பும் இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாளாக எஃபோர்ட் போட்டவங்களாம் போயிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ரயானோட அட்டூழியம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. தேவையில்லாமல் எல்லா இடத்துலையும் முத்துக்குமரனை சீடின விஷயங்களும், அதுக்கு வந்து முத்துக்குமரன் கொடுத்த ரிப்ளையும், இது வந்துட்டு எப்படி வந்து விஜய் சேதுபதி அவர்கள் எடுத்துகிட்டு போக போகிறார், இதை முத்துக்குமரன் மேலே திருப்ப போகிறாரா இல்லை ரயானை தட்டி கேட்க போகிறாரா அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பும். அதே மாதிரி ராணா வந்துட்டு ஒரு விஷயம் பண்ணியிருப்பார். அதாவது திடீர்னு வந்து அந்த ஃபோட்டோ எரிக்கிற இதில் வந்துட்டு சுற்றி எடுக்காமல் நைஸாக வந்து டப்புன்னு இவர்கள் எடுத்து கொடுத்துருப்பார் நம்ம அருண்கிட்ட. அது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக வச்சு அதை பற்றி கண்டிப்பாக வந்துட்டு பேசக்கூடிய விஷயங்களும் நிறைய விஷயங்கள் இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம இன்றைக்கி விஜய் சேதுபதி அவர்களுடைய எபிசோடுக்காக காத்துட்ருக்கோம். ப்ளஸ் ரெண்டு எவிக்ஷன். ஸோ இது எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்குது. அடுத்த வாரம் பணப்பெட்டி வேறு வரப்போகுது, அதை யார் எடுக்க போகிறாங்கன்றது ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் இருக்குது. சரி பார்க்கலாம். ஸோ வாங்க இன்னைக்கு யார் வெளியே போக மாட்டாங்க அப்படின்ற வருஷ வருஷங்க வரிசையிலிருந்து போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் யாருமே யார் போக மாட்டாங்க அப்படின்றது இந்த ஃபஸ்ட்டு. ஸோ இப்போ வாங்க இந்த வாரம் இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லைங்க அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட்லேருந்து போயிடலாம். அதில் பார்த்தீங்கன்னா தீபக் ரொம்ப ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இருக்கார். இந்த வாரம் முழுக்க அவரால் என்ன முடியுமோ அதை பெஸ்ட்டை கொடுத்தாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் மெயினாக ரொம்ப ஹைலைட் ஆனது அந்த photo task two point O, அந்த எரிக்கிற டாஸ்கில் வந்துட்டு முத்துக்குமரனை வந்துட்டு ராணவும் அருணும் சேர்ந்து ஒரு விஷயம் வந்து பண்ணி அவர் வந்து வெளியே அனுப்பிச்சிருப்பாங்க. அது பயங்கரமான சர்ச்சையை ஏற்படுத்திச்சு. உடனே ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி வந்துட்டு நம்ம தீபக் பண்ண விஷயங்கள் செம்ம மாசாக இருந்துச்சு. அதே மாதிரி நேற்றும் வந்து ஒரு டாஸ்க் நடந்துச்சு, அந்த மணி, அதுலேயுமே சூப்பராக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கரெக்டாக அந்த பஸருக்குள்ளே அதை வந்து முடித்தார். இந்த வாரம் முழுக்க ஓரளவுக்கு அவரால் என்ன பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துருக்காரு. ஸோ இந்த வாரம் கண்டிப்பாக இவர் போக மாட்டார். அதே மாதிரி இவரோட மைண்டுக்குள்ளேயும் பெட்டியை எடுக்கிற ஒரு கனவு இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பட் இவர் பிரச்சனை இல்லாமல் சும்மா ஜம்முன்னு இருக்கார். அடுத்தது பிரச்சனையே இல்லாத நபராக வந்துட்டு ரயான் இருக்கார். என்னையா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி எனக்கே ஷாக் ஆகுது. ஏன்னா இந்த வாரம் மட்டும் இவர் டிக்கெட்டு ஃபினாலே வாங்கலைன்னா அவர் கண்டிப்பாக வந்து போயிடுவார்ன்ற நிலமையில டிக்கெட்டு ஃபினாலும் கொடுத்து கண்ணா ரெண்டு லிட்டர் தின்றீங்களா அப்படின்ற மாதிரி வந்துட்டு செகண்ட் பொசிஷன் கொடுத்துருக்காங்களே, இது ரொம்ப பெரிய ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா அருண்குமார், பவித்ரா, விஷால், ஜாக்லின், பதிமூணு வாரம் தொடர்ந்து வந்த ஜாக்லின், மஞ்சரி, இவங்களெல்லாம் விட ரயான் வந்துட்டு அப்படி என்ன பெருசாக வந்து பண்ணான்னு சத்தியமாக பண்ணவே இல்லைன்னு தான் என்னோட கருத்து. வெறும் டாஸ்க்கு மட்டும் வச்சே வந்துட்டு இந்த வீட்டில் இருந்துட முடியுமா? எத்தனை விஷயங்கள், எத்தனை சர்ச்சைகள், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இதிலெல்லாம் என்ன பண்ணார் இவர்? ஒன்றுமே பண்ணல. இந்த வாரம் ஏதோ பெஸ்ட்டாக பண்ணிட்டார். ஆனால் அதுக்குன்ட்டு செகண்ட் பொசிஷனில் டூ மச் ஆஃப் இதில் இருக்குது. பட் என்ன நடக்க போச்சு தெரியல. ஆனால் இவர் கண்டிப்பாக இன்றைக்கி போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் டிக்கெட்டு ஃபினாலே வேறு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, மஞ்சரி கிட்ட சொல்லியிருக்காரு, என் மைண்டு மாறிச்சுன்னா டிக்கெட்டு ஃபினாலே நான் தான் எடுப்பேன், அதுக்கப்புறம் அந்த பெட்டியை நான் தான் எடுப்பேன். ஏன்னா அவருக்கு டவுட் வந்துருச்சு, இந்த வாரம் டிக்கெட்டு ஃபினாலே எடுக்கலைன்னா நம்ம வந்துட்டு இந்த வாரம் போயிடுவோன்ற ஒரு டவுட் வந்திருக்கு. அதனால தான் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இவர் டிக்கெட்டு ஃபினாலே வாங்குறதுக்கு இவர் உழைச்சாரோ இல்லையோ, இவர் வாங்க வைக்கிறதுக்காக பிக் பாஸ் டீம் ரெண்டு மூணு கேமில் உழைச்சாங்க. அது கண் கூட தெரிஞ்சது. அந்த ஜார் டாஸ்க்காக இருந்தாலும் சரி, நேற்று நடந்த அந்த மணி டாஸ்க்காக இருந்தாலும் சரி, நிறைய டாஸ்க்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போச்சு. சரி, ஓகே. அடுத்தது பிரச்சனை இல்லாத நபராக பார்த்தீங்கன்னா ராணுவ இருக்காப்புல. ஆனால் என்னை கேட்டிங்கன்னா ராணுவுக்குலாம் வந்துட்டு என்னங்க பிரச்சனை இல்லை எப்படிங்க சொல்கிறீங்க? எனக்கு எனக்கு புரியல. எனக்கு இவர் வந்துட்டு என்ன அப்படி பெருசாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண? இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு மைக்கு, அது வந்து நார்மலாக பேசிக்காக வந்துட்டு பிக் பாஸ் சொன்ன விஷயங்கள், அதை ஒரு ஒருத்தர்கிட்ட மைக்கு போடுறதுக்காக தான் அதை வந்து மைக்குக்காக ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து இஷ்டத்துக்கு வந்துட்டு நடுவில் வந்து ஒன்று பண்ணிட்டு அவ்வளோதான் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சௌந்தர்யா கிட்ட சண்டை போறாரு. முத்துக்குமரன் சொன்னால் கேட்க மாட்டாரு, நீ சொல்கிறத நான் கேட்க முடியாதுன்னு சொல்கிறாரு. இவ்வளோ நாள் பப்ளி மாஸ் மாதிரி அபுல் பேபி மாதிரி பேசின ஒருத்தர் திடீர்னு அவ்வளோ பொங்குறாரு, உங்ககிட்ட பேச முடியாதுன்னு சொல்லிட்டு கண்டுக்காம போகிறாரு. என்ன நடக்கு எனக்கு ஒன்றும் புரியல. அதனால் எல்லாருக்கும் என்ன டவுட்னா, இதுதான் ராணாவா இல்லை இதுக்கு முன்னாடி எப்படி குழந்தை மாதிரி பண்ணாரு அது ராணாவா? ஏன்னா நம்ம விஜய் சேதுபதி அன்னைக்கு கேட்கும்போது என்ன சொல்லிட்டாரு, நான் ஆமாம் சார் நடிக்கிறேன், இது நான் கிடையாதுன்ட்டாரு. ஆனால் வீட்டிலேருந்து வந்தவங்க என்ன சொல்கிறாங்க, இதுதான்ப்பா அவன் இப்படி தான்ப்பா பண்ணுவான்றாங்க. அப்போ எது உண்மை? இப்படி வந்துட்டு எது உண்மைனே தெரியாமல் இருக்கிற இவருக்கு நீங்கள் ஓட்டு போடுறீங்க. இதுதான் என் உண்மை முகம்னு சொல்லிட்டு நான் வில்லனாலும் பரவாயில்ல, நாங்கள் நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, என்னைய வந்து வில்லனா என்னை மக்கள் ஏற்றுக்கிட்டா பரவாயில்ல, அதை நான் ஏற்றுக்கிட்டா மட்டும் நான் இங்கே இருக்கேன், இல்லைன்னா பரவாயில்ல நான் வெளியே போகிறேன்னு தைரியமாக விளையாடுறாங்களே, அவங்களாம் அப்போ வந்து ஒன்றுமே இல்லையா? அப்படி இவரை கம்பேர் பண்ணும்போது அன்சிதா சூப்பர் தாங்க, ஜெஃப்ரி சூப்பர் தாங்க, ரியா ரியா சூப்பர் தாங்க, அவங்களாம் நான் இதுதான் சொல்லிட்டு காமிச்சிட்டாங்களே. பட் இவரும் இதுவுமே காமிக்காமல் இவர் இருக்கார். ஆனாலும் நான் வந்துட்டு இவரை குறை சொல்கிறதுனா இவர் நல்ல உள்ளம் தான், எல்லாமே சூப்பர் தான், ஆனால் நான் நடிக்கிறேன்னு சொல்கிறவர் ஒருத்தர் எப்படி வீட்டில் இருக்கலான்றது என்னோட கேள்வி. பட் நோ. அடுத்தது பிரச்சனை இல்லாத நபர் அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அருண். அருண் வந்துட்டு சூப்பராக வந்துட்டு பிக் பாஸ் ஒரு கேம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அழகாக இவரை தூக்கி டேஞ்சர் பொசிஷனில் வச்சாங்க. மஞ்சரிக்கு மேலே ஏழாவது பொசிஷனில் வச்சாங்க. எல்லாருமே பதபதப்பாயிட்டாங்க, ஐயோ அருண் போயிடுவாரு, ஐயோ நல்ல மனுஷனாச்சுன்னு. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டு போனார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோ மாதிரியே எல்லா வேலையும் பண்ணுறாரு, யாருக்கிட்ட சண்டை போகிறதில்ல. யாராவது முத்துக்குமரனை பற்றி பேசினா கூட காதில் வாங்கிட்டு கம்முன்னு போயிடுறாரு. முத்துக்குமரனை கூட அட்டாச் ஆகிற நேற்று திடீர்னு பார்த்தா ஒரு காமா போடுறாங்க. நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனால் எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, இவர் அனுப்புறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோமே, இந்த சீசன் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிட்டு வரோம், இவரை அனுப்புறதுக்காக இவ்வளோ வேலைகள் நடக்குது. நல்லா யோசிச்சு பாருங்க. அதுவும் அவங்க அப்பா வந்துட்டு ஒரு தி சிட்டு துட்டுப்பு சீட்டு சீக்கிரம் சீட்டு மாதிரி ஒன்று கொடுத்துட்டு போகிறாரு.
அதெல்லாம் வந்து ரூல்ஸ் விதிமீறல். கேட்டால் வந்துட்டு ஒரு சில பேர் வந்து அதுக்கும் சப்பக்கட்டு காட்டுறாங்க. என்னன்னு அது டிஷ்யூ பேப்பரும். டிஷ்யூ பேப்பர் எதுக்கு அந்த மாதிரி சின்னதாக மடித்து கையில் கொடுக்குறாங்க? அவ்வளோ சின்ன டிஷ்யூ பேப்பரை வச்சு என்ன பண்ணுவாங்க? என்ன கேட்குறேன்? துணி மாதிரி தான் இருக்கும், அதை மூஞ்சி துவச்சி கையில் கொடுப்பாங்க. அவ்வளோ சின்னதாக மடித்து டிஷ்யூ பேப்பர் கொடுப்பாங்க. என்ன பண்ணுறது? ஆனாலும் இவர் வெளியே போகணும்னு நான் சொல்ல வரல. ஏன்னா நல்ல ஒரு திறமையான ஒரு போட்டியாளர், நான் அதை சொல்லவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு ராணுவுக்கு மேலே கூட வரலாம் அருண். ஏன்னா அவர் நல்லா கேமை கொடுத்துருக்காரு, அவர் தான் தானாக இருந்திருக்காரு. ஸோ அப்படின்னு இருக்கும்போது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. But is a good gamer. நேற்று சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப அந்த ஒரு காமெடியான பக்கத்தை அருணை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கு அடுத்தது பிரச்சனை இல்லாத நபராக பார்த்தீங்கன்னா பவித்ரா இருக்காங்க. என்னையே நடக்குது எனக்கு ஒன்றுமே புரியலப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது. பவித்ரா கீழே போகிறாங்க, மேலே வராங்க, மேலே போகிறாங்க, கீழே வராங்க. என்னையா நடக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒருவேளை நேற்று வந்து எனக்கு பணப்பெட்டி வேணும் அப்படின்னு சொன்னதை வந்துட்டு பிக் பாஸ் கேட்டு சரி அந்த பொண்ணை இங்கே வச்சுக்கலாம்ப்பா அப்படின்னு நினச்சிருப்பாங்களோ. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், விஷால், பவித்ரா, அருண் இவங்க எல்லாமே, தீபக் இவங்க எல்லாமே விஜய் டிவியோட ட்ரெண்டிங் ஹீரோஸ் ஹீரோயின், ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஆட்கள். ஜாக்லின் வந்துட்டு ட்ரெண்ட் அவுட் ஆனவங்க, மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே போனவங்க, சரிங்களா? ஸோ அதனால் வந்துட்டு ஒரு கரிசன் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி ஓகே. ஆனால் Pavithra is a good gamer, அது வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் ரொம்ப அநியாயத்துக்கு ரயானுக்கு மண்டை ஆட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த தஞ்சாவூர் பொம்மையை வந்து லைட்டாக ஆட்டி விட்டால் போதும், டிங்குடுக்கு டிங்குடுக்கு மண்டை ஆட்டிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு பவித்ரா எது சொன்னாலும் சரி, அது ரயான் மட்டும் இல்லை மற்றவங்க சொன்னாலும் டயன் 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 அதுக்கு எதாவது மாற்றுக்கருத்து வைமா, நான் எதுக்கு வைக்கணும் நான் எதுக்கு வைக்கணுன்ற மாதிரி பண்ணுறாங்க. ஏமா ம் அதனால தாங்க நான் இப்போ இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். ஓ அப்படி ரைட்டுமா. அதாவது ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாடுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற கேப்பில் இவங்க புள்ளு உள்ளே பூந்துட்டாங்க. இதுக்கப்புறம் பிரச்சனையாக இருக்கிற நபர்களை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷால். ஆனால் இவரெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க, நான் தான் சொல்கிறேனே, இவரெல்லாம் வந்து கண்டிப்பாக டாப் ஃபைவ்ல உட்கார வச்சுருவாங்க. இல்லை போகும்போது பெட்டியோட போவார். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று கன்ஃபார்ம் நடக்கும் வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி விஷாலோட கேம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் சைலண்டாக இருக்குது. ஏன் சைலண்டாக இருக்குன்னா தர்ஷிகாவும் அனுப்பிச்சு தான் வெளியே போயிட்டாங்க. இல்லைன்னா சைலண்டாக வந்திருக்கும். முதல்ல இந்த மாதிரி மிங்கிள் ஆயிருப்பாரனால யோசிச்சு பாருங்க, ஃபுல்லாக அன்ஷிதா கூட தான் பேசியிருப்பார், அதுக்கு முன்னாடி தர்ஷிகா கூட தான் பேசியிருப்பார். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் வெளியே போனதுக்கப்புறம் தான் கேமை நல்லா விளையாடவே ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் இவங்க ரெண்டு பேர் போனால் தான் நான் கேம் விளையாடுவேன்னு சொல்கிறது எப்படி? அப்போ அந்த ரெண்டு பேரோட கேமு அதனால் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. பட் இருந்தாலும் இவருக்குன்னு நிறைய ரசிகர் பட்டாளம் இருக்காங்க. பட் இந்த பிக் பாஸ் கேமால் ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்தை அவர் இழந்துட்டாருன்றதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. சரி, இதுக்கப்புறம் வந்து ரொம்ப பிரச்சனை இருக்கிறது பற்றி நான் நம்மளுடைய ஜாக்லின். ஆனால் ஒரு சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சார் அஃபிஷியல்னு ஒன்று இருக்குது. ஓ அப்படியாங்க, ஆ சரி, அந்த அஃபிஷியலை பார்த்தீங்கன்னா தீபக் ஃபஸ்ட்டு ரைட், அப்புறம் ஜாக்லின் தான் செகண்டில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க நானும் கிட்டத்தட்ட எத்தனை வருஷம், ஆறு ஏழு வருஷமாக வந்து review கொடுத்துட்ருக்கேன். அந்த மாதிரி ஒன்று கிடையாதுங்க, எல்லாமே புரட்டாங்க எல்லாமே. அதாவது நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க பாருங்க, அவங்களே ஒரு காலத்தில் வந்துட்டு அஃபிஷியல்னு ஒன்று இருக்குன்னு சொல்லி அவங்களே மொக்க வாங்கினவங்க. அப்படின்னு இருக்கும்போது எங்கேருந்து இந்த அஃபிஷியல்? இப்போ நல்லா நோட் பண்ணி பாருங்க, எவ்வளோ பெரிய நெட்வொர்க்கு, பின்னாடி வந்துட்டு ஐநூறு பேர் ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது அஃபிஷியல் ஓட்டிங்கை மொதல் வெளியே விடுவாங்களா? உங்ககிட்ட அஃபிஷியல் ஓட்டிங் கொடுத்துட்டு அவங்க எப்படி முடிவு எடுக்க முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்க.
இந்த அன்அஃபிஷியல் ஓட்டிங்ஸை பார்த்தீங்கன்னா நான் முதலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், இது அன்அஃபிஷியல் கிடையாது, இது அஃபிஷியலோட சம்மந்தப்பட்டது. அது எப்படிங்க எல்லா வருஷமும் இந்த வந்து அன்அஃபிஷியல் வந்து கரெக்டாக மெர்ஜ் ஆகும்? ஏன் அப்படின்னா எப்பயுமே ஒரு விஷயம் ஒரு கேம் ஷோ நடக்குதுன்னா அவங்களுக்குள்ளேயே தீர்மானிச்சுக்கிட்டாங்கன்னா அங்கே என்ன நடக்குதுன்னு இங்கே எப்படி டிஸ்கஸ் பண்ண முடியும்? இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து அதோட கான்டாக்டாக இருக்கும்போது நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓ, இவங்க இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க, அப்போ அதுலேயும் அப்படி தான் வாங்கியிருப்பாங்க, டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ தான் இது வந்து அப்படி அப்படியே அடுத்தடுத்து எல்லாரும் பேசுவாங்க. எல்லாத்தையும் கமுக்கமாக வச்சு இந்த மாதிரி அன்அஃபிஷியல் ஓட்டிங்ஸும் இல்லாத ஒரு விஷயம் சூழ்நிலை இருந்துச்சுன்னா இது பெருசாக பேசப்படாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இதை வந்து நம்மளுக்கு ஒரு துடுப்பு சீட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால தான் இது வந்துட்டு எல்லா நேரங்களும் நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகுது. சரிங்களா? ஸோ என்னையே கேட்டிங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. ஸோ இதில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இல்லை விஷால் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. என்னைய கேட்டிங்கன்னா ஜாக்லின் பற்றி விஷால் அனுப்புறது பெஸ்ட்டு. ஏன்னா ஜாக்லின் அவங்களுடைய ஹண்ட்ரட் பர்சன்டேஜோட கேமை கொடுத்துருக்காங்க, என்னென்னமோ பண்ணியிருக்காங்க இங்கே கேமுக்காக. விஷால்லாம் ஒன்றுமே கிடையாது. அவர் வந்து ஜாலியாக ஒரு ட்ரிப்புக்கு வந்த மாதிரி வந்து ரெண்டு பெண்ணும் கூட ஜாலியாக இருந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு அவங்க போனதுக்கப்புறமா அவங்க வெயிட் பண்ணுறா சொல்லியிருக்காரு. இவர் எப்போ வெளியே போகணும்னு காத்துட்டு இருக்காப்புல. சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே கேம் வந்து சூப்பராக கொடுக்குற ஒரு ஆள் தான். ஆனால் வந்து இந்த வாரம் டிக்கெட்டு ஃபைனலில் பெருசாக கொடுக்கல, அதை நீங்கள் நோட் பண்ணணும். ஏன்னா எப்படி ரயான் விளாட்றாரோ அதை மாதிரி சூப்பராக விளாட்றவர் தான் ரொம்ப விஷால். சரி, இப்போ பிரச்சனையில் வந்துட்டு ஜாக்லின் இருக்காங்க இல்லையா, ஜாக்லின் வந்து ரொம்ப நல்லவங்க தான், வல்லவங்க தான், ஆளும் தெரிஞ்சவங்க தான். நடுவில் கொஞ்சம் அப்படி இப்படி எசக்க புசக்க பண்ணாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த நாள் அவங்க வெளியே போகிறதுக்கு உண்டான விஷயங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தவறு. இது ஒரு பெரிய சதியாக தான் நான் பார்க்குறேன். கண்டிப்பாக ஜாக்லின் வெளியே போகக்கூடாது. பட் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். எனக்கு அஃபிஷியலாக நியூஸ் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது ரொம்ப பெரிய பிரச்சனையில் இருக்கிறது நம்மளோட மஞ்சரி. ஸோ மஞ்சரி உண்மையிலேயே ஒரு உண்மையான ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்னா அவங்கக்கிட்ட இருக்குது. ஆனால் இந்த வாரம் சுத்தமாக இல்லை. அதே மாதிரி ஏனோ தானோ விளையாண்டாங்க. முன்னாடிலாம் எப்படி விளையாடுவோம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு சூப்பரான ஒரு அப்படியே அவங்கள பார்த்தா ஒரு பயம் வரும். பட் இந்த வாட்டி பயமே இல்லை. ஏன்னா அவங்களே பயந்து போயிருந்தாங்க. எல்லா டாஸ்க்லையும் பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை. ஜாக்லின் தான் அந்த கேர்ள்ஸ் குரூப்பில் வந்து டாப்பில் இருந்தாங்க. மஞ்சரி பெருசாக வந்துட்டு இல்லை. பவித்ரா மாதிரி ஏதோ நம்மளுக்கு வந்தால் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. அதை அவங்களே ஒரு இடத்த ஒத்துக்கிட்டாங்க. அதை வந்து முத்துக்குமரன் சொன்னால் இவங்க ஒத்துக்கிறாங்க, அதே இதை முத்துக்குமரன் சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க. இவங்களால இந்த ஒரு பெரிய டிக்கெட்டு ஃபினாலே ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஏன்னா இவங்க அவசரப்பட்டு அந்த கலரிங்கை வந்துட்டு அங்கே செய்யறதுக்கு பவித்ரா இருக்காங்க, ஜாக்லின் இருக்காங்க, அவ்வளோ பேர் இருக்கும்போதும் இல்லை நான் உனக்கு தான் கொடுப்பேன்னு ஒம்படியாக வந்து ரயானு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபீலிங் பண்ணாங்க பாருங்க. அதை தான் முத்துக்குமரன் சொன்னார், நீ வந்து அந்த ரெண்டு பாயிண்ட் அவரும் கொடுக்காம இருந்திருந்தா இப்போ நடக்கிறது வேறையாக இருந்திருக்கும் அப்படின்னு. இதை சொன்னால் இந்த மாதிரி கோவம் வந்துட்டு இதை வேறு ஜாக்லின் கலர் சொல்லி ஃபீல் வேறு பண்ணுறாங்க. என்னத்த சொல்லுவீங்க? அதனால் இப்போ பாருங்கள் லாஸ்ட்டில் வந்து நிற்கிறாங்க. போன வாரம் செகண்ட் பிளேஸில் இருந்தாங்க. சரி, இவங்க இதில் ரெண்டு பேர் வந்துட்டு ரொம்ப டேஞ்சரில் இருக்காங்க. விஷால் வந்துட்டு நைன்டி பர்சன்ட் டேஞ்சரில் இருக்கார். பவித்ரா வந்துட்டு ஒரு ஜோக்கர் மாதிரி வச்சுருக்காங்க. மேபி இவங்கெல்லாம் வந்து அனுப்புறது கொஞ்சம் யோசிச்சாங்கன்னா கண்டிப்பாக பவித்ரா அனுப்புறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரி, பார்க்கலாம். ஸோ ஆஸ் பர் இந்த அன்அஃபிஷியலில் வந்துட்டு மஞ்சரி ஜாக்லின் தான் வெளியே போகிற மாதிரி இருக்குது. இல்லைன்னா விஷால் போவார், அப்படி தான் இருக்குது. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வாரம் யார் வெளியே போவாங்கன்னு நினைக்கிறீங்க? யார் போகணும்? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.